உங்களை பார்க்கும் போது அப்பெண்ணின் முகத்தில் புன்னகை தென்பட்டால் உங்களை பிடித்திருப்பதை குறிக்கிறது. உங்களுடன் பேசும் போதும் கூட அதிகமாக சிரிப்பதை கவனித்திட முடியும். உங்க கண்களை பார்த்து பேசுவது உங்களுடன் நெருங்கி பழக விரும்புவதை குறிக்கிறது. வழக்கத்தை விட நீண்ட நேரத்திற்கு கண் தொடர்பை கொண்டிருப்பார். இது காதல் ஜோடிகள் பின்பற்றும் ரொமான்டிக் சைகையாகும். உங்கள் மீது அதிக கவனம் செலுத்த தொடங்குவார். எத்தனை மாதங்கள் கழித்து கேட்டாலும் சிறிய விஷயங்களையும் மறக்காமல் ஞாபகப்படுத்தி சொல்வார். உங்களை பார்க்க வருகையில் திடீரென ஹேர் கலரிங், லிப்ஸ்டிக், மஸ்காரா போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதும் உங்களை பிடித்திருப்பதை குறிக்க செய்கிறது. அவரது அழகிய தோற்றம் மூலம் உங்களது கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கிறார். உங்களுடன் பேசும்போது கைகளை உங்கள் கைகள் மீது வைப்பது, ஜோக் சொல்கையில் உங்களை குத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுவது உங்களுடன் நெருங்கி பழக பிடித்திருப்பதை குறிக்கிறது. பிறருடன் பேசும்போது உங்க பெயரை அடிக்கடி பயன்படுத்துவது அவர் எந்தளவுக்கு உங்களை ஞாபகத்தில் வைத்திருக்கிறார் என்பதை குறிக்கிறது. மனதிற்கு பிடித்தவர்களின் பெயரை மட்டுமே பெண்கள் பயன்படுத்த செய்வார்கள். உங்க மெசேஜ்க்கு மின்னல் வேகத்தில் ரிப்ளை வருவதும் உங்களை பிடித்திருப்பதை குறிக்கும் செயலாகும். உறவை வலுப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல விரும்புவதை குறிக்கிறது. உங்க விருப்பங்கள் மற்றும் ஆசைகளுக்கு திடீரென அதிக முன்னுரிமை கொடுக்க தொடங்குவார். உங்களுக்கு பிடித்தமான உணவு அல்லது பொருட்களை வாங்கிக் கொண்டு வந்து சர்ப்ரைஸும் செய்யலாம். ஒரு பெண் உங்களை பாராட்டினால் அவர் எந்தளவுக்கு உங்களை கவனிக்க தொடங்கியுள்ளார் என்பதை குறிக்கிறது. டிரஸ் நல்லா இருக்கு, ஷூ நல்லா இருக்கு என்பதை தாண்டி உங்க குணநலனங்கள் மற்றும் எண்ணங்களை சுட்டிக்காட்டி பாராட்ட செய்வார்.